என் இரு கரங்களால் உயிரற்ற உடலங்களை தூக்க வேண்டிய துர்ப்பாக்கியசாலி நான். வெலிமட போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் இரத்த வரிகள். இயற்கையின் கோர தாண்டவத்தை விட மீட்பின் கோரம் அகோரமானது. உறவுகளை தொலைத்துவிட்டு தொலைத்த இடமே தெரியாமல் தேடிக்கொண்டிருப்பவர்கள் யார் மீட்பு பணிக்கு வந்தாலும் அவர்களை கடவுளாக நினைத்து தமது கவலைகளை புலம்பி தீர்த்து தமது உறவுகளை மீட்கும்படி கூறி வருகின்றனர். ஆனால் மலையகத்தில் பல குக்கிராமங்கள் இருந்த இடமே இல்லாமல் போய்விட்டது. அவர்களை தேட இரத்த உறவுகளும் இல்லை, அயலவர்களும் இல்லை. அவ்வாறான ஒரு இடம்தான் வெலிமடை கெப்பிட்டி போல ரேந்த போல பகுதி. இங்கு அதிகமாக முஸ்லிம் மக்களே வாழ்ந்து வருகின்றனர். சகல இயற்கை வளங்களையும் கொண்ட ஒரு அழகிய கிராமத்து வாழ்க்கை டித்வா புயலோடு நரகமாகும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. அந்தி சாயும் நேரத்தில் மழையின் அதிகரிப்பு தொடங்கியிருக்கும் பொழுது அனைவரும் வீடுகளில் இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இவ்வாறான நிலையில் தந்தை, மகள் மற்றும் மூன்று மகன்கள் கொண்ட அழகான கூடு மண்ணுக்குள் புதைந்து போனது யாருக்குமே தெரியாது. உயிர் தப்பியவர்கள் ஓடத் தொடங்கிவிட்டார்கள். பாதைகள் சீரின்மையால் மீட்பு பணிக்குழு வர முடியாத நிலை இருந்தாலும் அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டதுடன் முப்படையினரும் களத்துக்கு விரைந்து விட்டார்கள். அவ்வாறுதான் வெலிமட போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சம்பத் அபய விக்ரம வெலிமட கெப்பிட்டி போல ரேந்த போல பகுதிக்கு மீட்பு பணிக்காக சென்றிருந்தார். அங்கு அவர் கண்டதோ கோரக்காட்சி. அந்த குக்கிராமத்தில் மீட்பு பணிகளை தொடங்கும் பொழுது அங்கு குடியிருப்புகள் இருந்ததற்கான தடயங்களே இல்லை. மண் நீருடன் குழைந்து களிமண்ணாக இருந்தது. திரும்பும் இடமெல்லாம் சேறும் சகதியுமாக இருந்தது. உறவினர்களின் கூற்றுப்படி இந்த இடத்தில் பலர் வாழ்ந்து வந்தார்கள் என்ற தகவலை வைத்து மீட்பு பணிகள் ஆரம்பமானது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐவரின் உடலங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக எடுக்கப்பட்டது. அந்த மீட்பு பணியில் ஈடுபட்டவர்கள் வெலிமடை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சம்பத் அபய விக்ரம ஒவ்வொருவரையும் வெளியில் எடுக்கும் பொழுது அவர்களுக்கு உயிர் இருக்கிறதா என பார்க்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் அவருக்கு ஏமாற்றம் தான் கிடைத்தது. காரணம், மண்ணுக்குள் இருந்து எடுக்கும் பொழுதே அவர்கள் ஜனாசாக்களாக இருந்தனர். அதிலும் அந்த குடும்பத்தின் கடைசி மகன் புதையுண்ட நிலையில் தூக்கும் பொழுது கையில் பென்சிலுடன் இருந்தான். இதனை பார்த்ததும் தனக்கு மிகவும் மனவேதனையாக இருந்தது என்றும் அந்த பென்சிலை அவனுடைய உடலுடன் சேர்த்து அணைத்து வைத்து கொண்டேன் என்றும் தனது முக புத்தகத்தில் பதிவிட்டிருந்தார்.
ஆனால் அந்த ஜனாசாவை ஒப்படைக்கும் பொழுது அந்த பென்சிலை என்னிடமே வைத்து கொண்டு ஒப்படைத்து விட்டேன். அந்த விடயத்தில் நான் டித்வா புயலை விட சுயநலவாதி. ஒரு அழகான குடும்பம் மண்ணுக்குள் புதையுண்டு அலங்கோலமானது. ஒவ்வொரு உடலையும் என் இரு கரங்களாலும் தூக்க வேண்டிய அளவுக்கு நான் துர்ப்பாக்கியசாலியாக இருந்தேன். அந்த நேரத்தில் என் மனதில் ஏதேதோ எண்ணங்கள் ஓடின. எமக்கும் ஒரு குடும்பம் இருக்கிறது, பிள்ளைகள் இருக்கிறார்கள். எமது எதிர்பார்ப்புகள் இந்த மலையை விட பெரியது. ஒரு நாள் மலையில் ஏற்பட்ட சிதறலால் எத்தனையோ பேர் எத்தனை கனவுகளை தொலைத்திருப்பார்கள். எத்தனை பேர் வாழ்ந்த வீட்டுக்குள்ளேயே புதையுண்டிருப்பார்கள். பலரது வாழ்க்கை மலைச்சாரலுடன் முடிந்துவிட்டது. குடும்பம் குடும்பமாக இறந்தவர்களுக்கு முகவரி கூட இல்லை. இந்த இடத்தில் இப்படி ஒரு குடும்பம் வாழ்ந்ததற்கான எவ்வித தடயமும் இல்லை. இந்த குடும்பத்தின் சாட்சியாக என்னிடம் ஒரு பென்சில் இருக்கிறது. இயற்கையின் கோர தாண்டவம் தடயத்தை கூட மிச்சம் வைக்காமல் அழித்து சென்று விட்டது. அறுநூற்றி இருபது பேரை பலிகொண்டு இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போன நிலையில் பல கிராமங்களை காணவில்லை. மீட்பு பணிகள் துரிதப்படுத்தப்பட்டிருந்தால் பலரை காப்பாற்றியிருக்கலாம் என்று இன்று பல பதிவுகள் டித்வா புயலை விட வேகமாக பதியப்பட்டு வருகிறது. எந்த நேரத்தில் எந்த மலைச்சாரல் வெள்ளத்தில் அடித்து வரும், எந்த குடியிருப்பு அள்ளுண்டு போகும், எந்த வீடு மண்ணுக்குள் புதையும் என்று யாருக்குமே தெரியாது. அனர்த்தம் நடந்த பின்னர் கூட மீட்பு பணிகளில் உள்ள சிரமம் மீட்பு பணியாளர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒவ்வொரு முறை மண்ணுக்குள் கால் வைக்கும் பொழுதும் கண்ணிவெடி அகற்றப்படாத ஒரு பிரதேசத்தில் கால் வைப்பது போன்ற உணர்வே எமக்கு ஏற்படும். நிலத்தின் தன்மை தெரியாது, ஆழம் தெரியாது, நீர்மட்டம் தெரியாது. மீட்பவர்கள் புதையுண்டால் கூட அருகில் நிற்பவர்களுக்கு தெரியாது. அவ்வாறான ஒரு சிரமத்திலேயே மீட்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. இயற்கையின் கோரத்தின் விளைவை சரி செய்யலாமே தவிர தடுக்க முடியாது. இனிமேல் இவ்வாறான நிலை உருவாகாமல் மக்களை பாதுகாப்பாக மீள குடியேற்ற வேண்டிய பொறுப்பு அரசுக்கு மட்டுமன்றி சமூக பொறுப்புடைய அனைவருக்கும் இருக்கிறது. நிலைமையை சரி செய்யப்படும் வரை பொறுத்திருந்து மீண்டும் ஒரு அழகிய கிராமத்தை கட்டியெழுப்புவோம்.